அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு மீண்டும் முயற்சிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதனை தாம் முறியடித்துள்ளதாகவும் எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
புளோரிடாவின் வெஸ்ட் பாம் பீச்சில் கோல்ஃப் விளையாடுவதற்காக ட்ரம்ப் சென்ற வேளை கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நபர் ஒருவர் காணப்படுவதை அவதானித்த ரகசிய சேவை பிரிவினர் அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர் ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி உட்பட சில பொருட்களை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பியோடிய போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் போது ட்ரம்ப் மீது இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு இரண்டு மாதங்களின் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் மூன்று மாடி கட்டிடம் திடீரென இடிந்து வீழ்ந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மீரட்டின் ஜாகிர் நகர் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மூன்று மாடி கட்டிடம் திடீரென இடிந்து வீழ்ந்துள்ளது. மூன்று மாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பதினைந்து பேர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்ட நிலையில் அவர்களில் பதினோரு பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் பத்து பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இதேவேளை அக்கட்டிடத்தின் உரிமையாளர் அங்கு மாட்டுப்பண்ணை நடத்தி வருவதால் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மாடுகள் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலின் மத்திய பகுதிகளின் மீது ஞாயிற்றுக்கிழமை நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதிகள் தாக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். காசா போருக்கு மத்தியில் ஹமாஸ் கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாவும் ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று இஸ்ரேலின் அமெரிக்க தூதரகம் அருகே நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமனில் ஹவுதிகளின் துறைமுகத்தை இஸ்ரேல் தாக்கி சேதப்படுத்தியது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். ஏமனிலிருந்து சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்ரேலின் மையப்பகுதி மீது ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதலில் காயமோ உயிரிழப்புகளோ எதுவும் ஏற்படவில்லை எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஏமன் பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.